ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாள் ஆன்மீக சிந்தனையுடன் ஒரே எண்ணம் ஒரே பார்வையுடனான நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. விளையும் பொருள்கள் முதிர்ந்து பக்குவப்பட்டால்தான் அவற்றில் சுவை இருக்கும். அதுபோல முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பண்பும் பாசமும் பக்தியும் தொண்டும் இருந்தால்தான் பலன் கிடைக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருநெல்வேலி மாவட்டம் கரிவலம் வந்தநல்லூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. நான் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து வரேன். பார்த்திங்கன்னா நான் வந்து தாராபுரம். நான் வந்து ரமேஷ் அண்ணா ச குரூப்பில் மாலை போட்டு வரேன் கரூர் மாவட்டத்துலேருந்து. அதான் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நான் வந்து அம்மாவை வேண்டிட்டு மந்திரம் படித்தேன், மூல மந்திரம் படித்தேன். அம்மாவை நினச்சி தியானம் பண்ணேன். அம்மாவோட மந்திரத்தை டெய்லியும் இப்போ சொல்லிகிட்டு இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சி நாலு மணிக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு திடீர்னு. அப்போ வந்து நான் அம்மாக்கிட்ட இந்த மாதிரி வேண்டினேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துரு அம்மா அப்படின்னு சொல்லி. எனக்கு சுத்தமாகவே ரத்தம் இல்லை. அந்த சமயத்தில் ரத்தம் யாருமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் அடுத்த செகண்டு வந்து பொழைப்பேனா இல்லையாங்கிறது கஷ்டமாயிருச்சு. அந்த நிமிஷத்தில் வந்து அம்மாவை வேண்டினேன். அம்மா வந்து காட்சி கொடுத்தாங்க. எனக்கு அம்மா மூலிமா ரத்தம் கிடச்சிது. அம்மாவை வந்து நம்பி வந்தோம்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தினமும் எந்திரிச்சு நம்ம அம்மாவுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன ஒரு மந்திரத்தை சொன்னோம்னா போதும். நமக்கு தெரியுதோ தெரியலையோ, ஏதோ ஓம் சக்தி Parasakthi ன்னு சொன்னாலே போதும், அம்மா காப்பாற்றி கொடுத்துருவாங்க.
omsakthi. குரு அருளிய தமிழ் மந்திரங்கள் வாழ்க, குருவின் தொண்டு நெறி வாழ்க. கடந்த பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று தஞ்சை மாவட்டம் குத்தாலம் வட்டம் திருவலங்காடு Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் ஆண்டு விழா கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு பி எஸ் வாசன் அவர்கள் துவக்கி வைத்த கலச விளக்கு Velvi பூஜையில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவியருக்கு செவ்வாடை தொண்டர்கள் நோட்டு மற்றும் பேனா வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.